ஸோ இதோ இருக்குது பாருங்கள், இந்த மிஷினில் வெயிட் மிஷினில் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. இதில் பார் கோட் ஒட்டி ஸ்டிக்கர் வச்சிருவோம். அதில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள் லொக்கேஷன். ஒன்லி 1 மினிட் தான். அப்படியே யூட்டன் அடிச்சு அப்படியே உள்ளே போயிட வேண்டியதான். போஸ்ட் ஆஃபீஸ் வரப்போகுது, வாங்க. இது போகிற வரைக்கும் உழுவாமல் இருந்தால் சரி. இங்கே பாருங்கள், 10 இது பாட்டு தானாக ஆட்டோமேட்டிக்காக ஆடிக்கிட்டு இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதியிலேருந்து நான் உங்கள் ரியலி பாலா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம காலம்பர் டியூட்டியே ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஆமாம், இது வந்து 2 நாள் வீடியோ போடலாமா ஒரு நாள் வீடியோ போடலாமான்னு பார்ப்போம். வீடியோ பொறுத்து தான் இருக்குது, நமக்கு வேலை பொறுத்து தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். வந்து ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கும். இடையில நம்ம முதலாளி வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வர சொன்னார். அதனால் போயிட்டு வந்தாச்சு. இதுதான் வந்து டிரைவிங் ரூமு, டிரைவர் ரூம். அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே தான், இங்கே தண்ணி எல்லாமே இங்கே இருக்கும், பாத்ரூம் எல்லாம் இங்கே இருக்கும். கிளம்புற ஒன்றும் சாப்பிடல, நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு வந்தாச்சு. பார்ப்போம் அடுத்து எங்கே போகணும், எத்தனை மணிக்கு போகணும் தெரியல. ஆனால் 2 மணிக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணும் திருப்பியும். அப்புறம் இப்படி உட்காந்துருக்கேன், யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். அடுத்து என்னன்னு பார்ப்போம். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருங்க, டைம் வந்து 11:45. நல்ல வேளை நம்ம வந்து ஹோட்டலில் இது வாங்கிட்டு வந்தாச்சு. அது என்னது, தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை தான் இப்போ சாப்பிட்ணும். சாப்பிட்டோம் ஒன்று இனிமேல் சமைச்சு எப்போ சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம், லேட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடும். செம்ம டயர்டாக இருக்கு. காலம்பரம் ஒரு தண்ணி கூட குடிக்கல. அங்கே டீ கடையில் போய்ட்டு டீயை குடிச்சதோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடும். வந்து உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வேலை வந்துட்டு என்ன பண்ணுறது? நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். நம்ம தான் இனிமேட்டு காலம்பரம் எழுந்திரிச்சு டக்கு டக்குன்னு சாப்பிட்ணும் சீக்கிரம். அதனால ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துகிட்டு கிளம்பலான்னு இருக்கும். அடுத்து வேலை வந்துட்டு இருக்கும். சாப்பிட கூட இல்லை, ஒரு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே நான் கிளம்புறேன், வேறு வழி இல்லை. இதான் வந்து வாழ்க்கை, டிரைவரோட வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை. ஒரு பழத்தை ஒன்று எடுத்து கிளம்புவோம். மத்தியானம் கிளம்ப சாப்பாடே சாப்பிடல, மத்தியானமாக ஆயிட்டு எத்தனை மணிக்கு சாப்பிட, இதனால தான் உடம்பே போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். பக்கத்தில் தான் போகிறோம். அந்த இது ஒத்தையம் தான். ஒத்தையத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம வாட்ரு தண்ணி எடுக்க சொல்லியிருக்காங்க, எடுத்துகிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் தங்கியிருந்தேன் பாருங்க, சரியான பயம் வேறு. அண்டர் கிரவுண்டில் தங்கனால சரியான பயம், யாருமே வரல, நான் ஒண்டி தான் பேசிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கூட அந்த வீடியோவில் போய் பாருங்களேன், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பாருங்கள். பயமாக இருந்துச்சு, சரியான பயமாக இருந்துச்சு அந்த அண்டர் கிரவுண்டில் தங்கிறதுக்கு. சவுண்டு ஒண்டி தான் கேட்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், செல்லை நானே ஓப்பன் பண்ணி வீடியோஸ் எடுக்கிறது, பாட்டு பாடுறது, இதேமாரி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா உள்ளதுலேயே அதான் டவுனு, கீழே அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கு, ஒரே ரூமு.
யாருமே வரல. முன்னாடி கூட இருந்தாங்க. நான் வந்துட்டு போயிட்டு திருப்பி வரதுக்குள்ளே யாருமே கிடையாது அங்கே. அதனால் ரொம்ப எப்படி சொல்கிறது, த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. கொஞ்சம் தான், நான் பயப்பட மாட்டேன் அவ்வளோவா, இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. தனியாக இருக்கிறப்ப எப்படி இருக்கும், என்னென்னமோ சவுண்டெல்லாம் கேட்குது, டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்குது. ஆனால் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் தூரமாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எப்படின்னா ரொம்ப இல்லை, கொஞ்சம் தூரமாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் சரி சோனமுத்தா பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு கம்முன்னு அப்படியே உட்காந்துட்டு செல்லை நோண்டிக்கிட்டு வீடியோ எடுக்கிறது. அப்படியே வெளியிலே ட்ராலி கிடந்துச்சு, நம்ம ட்ராலி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதான் நம்மளோட இன்னைக்கு காஸ்டியூம். நல்லா இருக்கா? ஓகே. ஆனால் வண்டியை பேசாமல் இங்கே எடுத்து வந்துருக்கலாம் போலக்கு. ஆஹா, நம்ம வண்டி அங்கே கிடக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசாமல் இதை விட்டுட்டு வண்டி இந்த சைடு போட்டுற வண்டி தான். அதோ இருக்கு அங்கே ஒரு காலியான இடம் கிடக்கு. நம்ம பேசாமல் எடுத்து வந்துடுவாங்க. வண்டி அங்கே வேற போட்டுட்டோம். வண்டி வேற அங்கே போட்டுருக்கோம் நம்ம. முடி காற்றுல பறக்குது. எடுத்துட்டு அங்கே போய் போட்டுக்கலாம். ஆஹா, அங்கே பார்க்கிங் கிடைக்குமா? போட்டாங்க இன்னொரு ஆள் உள்ளதும் போச்சுடா. நொல்ல கண்ணான ஆயிட போட்டு ஸ்பேஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம். இல்லைன்னா வண்டி அங்கே எடுத்துட்டு போட்டோ இருக்கு நம்ம வண்டி. ஏன்னா நான் என்ன நினச்சிட்டேன், இந்த பில்டிங் தான் ஒத்தையன் போட்டிருக்கு தவறுக்கா. சரி இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வண்டியை போட்டுட்டானா அங்கே இருக்குது. இதோ அடக்கு நம்ம வண்டி இங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். வெயில் வேற தாங்க முடியல, இங்கேயும் இங்கேயும் அலைய முடியல. சவுதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒயிட் இருக்குல்ல, ஒயிட்டுக்குன்னு ஒரு தனி மரியாதை ஒன்று இருக்கு. ஆமாம், ஒயிட்டுங்கனாவே சவுதி வந்து கொஞ்சம், சவுதியில் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க ஒயிட்னாவே. அது எந்த இதாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, ஷூவாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒயிட்டுக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஓகே வாங்க, நம்ம உள்ள காரை இங்கே பார்க் பண்ணிட்டோம், நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னங்க. வாங்க, நமக்கு முதல்ல தக்காளி எடுத்துப்போம். தக்காளி வந்து எவ்வளோ பார்த்து, பனானா வந்து ஒரு பனானா இருக்குது. ஆனால் வந்து 5 ரியால் போட்டிருக்காங்களா? ஓகே, நம்ம தக்காளி எடுத்துப்போம். மெயின் தக்காளி இல்லை நம்ம ரூமில். பனானா வந்து 5 ரியால் இப்போ ஒரு கிலோ. ஒரு நான் சின்ன பனானாவானா ஒரு 2-3 எடுத்துக்கலாம். இந்த ஒரு காயாக லைட்டாக கொஞ்சம் செங்காயாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா சீக்கிரம் பழுத்துருது நம்ம ரூமில். இல்லை ஒரு 4 பனானா எடுத்துப்போமா? வாங்க எடுப்போம். தக்காளி வந்து 4-5 ரியால் இப்போ தக்காளி ரவுண்டாக 5 ரியால் வருது. நம்ம வந்து பனானா எடுத்தாச்சு, இது இருக்குல்ல பனானா எடுத்தாச்சு. பட் ஆனால் இதுக்கு வந்து வெயிட்டு போட்டு ஸ்டிக்கர் ஒட்டணும். இருங்க காமிக்கிறேன், அது எப்படி என்னன்னு காமிக்கிறேன். ஓகே, அடுத்து நம்ம வந்து தக்காளி எடுத்துப்போம். தக்காளி நம்ம ரூமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இல்லை, ஒன்றுமே இல்லை. தக்காளி எடுத்து வாங்க. இதோ இருக்குது பாருங்கள், இந்த மிஷினில் வெயிட் மிஷினில் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. இதில் பார் கோடை ஒட்டி ஸ்டிக்கர் வச்சிடும். அதில் ஸ்கேன் பண்ணோன்னே எவ்வளோ ரேட்டு, என்ன ப்ரைஸ் என்னன்னு அப்படியே எல்லாம் வந்துடும். ஓகேவா? இதோ இருக்குது பாருங்கள் அந்த ஸ்டிக்கரு. இங்கே தான், இதில் தான் வரும் அந்த ஸ்டிக்கரு. நம்ம தக்காளி அண்டு தான் டொமேட்டோ பனானா ரெண்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. வேறு தண்ணி வேறு எடுக்கணுமா இன்னும்? ஆமாம், தண்ணி கேன் இருக்குது.
பீன்ஸு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அப்படி கொஞ்சம் பீன்ஸ் எடுத்துப்போமா? ஆனால் பீன்ஸ் ரேட்டு கூட வருது, கொஞ்சோண்டு எடுத்துப்போம். ஏன்னா சாம்பாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை மேகியில் கூட சாப்பிட்லாம். ஓகே, பீன்ஸ் எடுத்துப்போம் கொஞ்சம். என்னென்னமோ எடுக்கணும்னு நினச்சிட்டு வருவோம், ஆனால் சுத்தமாக ஞாபகம் இருக்க மாட்டேங்குது ஒன்றும். ரூமுக்கு போனோன்னா ஆஹா இதை மறந்துட்டோமே ஞாபகம் வரும். நல்ல வேளை தக்காளி எடுத்தாச்சு, தக்காளி தான் மெயினு. நம்ம ஓனர் சொன்ன வாட்டர் பாட்டில் எங்கே இருக்குது? பெர்லினா பெர்லின்னு சொன்னார். இதான் இதான் நினைக்கிறேன். எஸ், இதான். 10 இது கேட்டார். இதானே செக் பண்ணிப்போம். முன்னாடி 21 ரூபா இருந்துச்சு, இப்போ 14 ரூபா தான் இருக்குது. இதான் இதில் 10 இது கேட்டார். வாங்க எடுத்துகிட்டு போவோம். இது போகிற வரைக்கும் உழுவாமல் இருந்தால் சரி. இங்கே பாருங்கள், 10 இது பாட்டு தானாக ஆட்டோமேட்டிக்காக ஆடிக்கிட்டு இருக்குது. பயமாக இருக்குது, இது தள்ளிட்டு போவாங்க. ஓகே, நம்ம மொபைல் வச்சுட்டு நான் இதை ஒரு கை பிடிச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கீழே விழுந்துரும் போலக்கு. வாங்க, ஒரு வழியாக நம்ம எல்லாத்தையும் ஏற்றிட்டு ரூம் பக்கம் கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் தான் வெயிலில் நின்னா சரியான வேர்வை, சொட்டிங் அதிகமாகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரூம் போயிட்டு பேசுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் 10 கேனு தண்ணி கேனை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே போய் வச்சுருவோம். 10 கேன்னா ஒவ்வொரு கேன்லேயும் 40 பாட்டில் இருக்கும். ஆனால் பார்த்துங்க, 400 பாட்டில். அவர் ஒரு பைப்னாங்க 40, ஆமாம் 400 தானே வரும், 400 தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே அப்பா, போய் உள்ளே போய் வச்சு இப்போ தான் வச்சுட்டு வந்தோம். சரியான இதுப்பா, செம்ம டயர்டு. இதை பாருங்க, அவ்வளோ இதை பாருங்கள், ஸ்வெட்டிங் எப்படி வருது பாருங்கள், செம்ம ஸ்வெட்டிங்காக இருக்குது. இப்போ தான் ஏசியை போட்டு அப்படியே நேராக நிற்கிறேன். காலம்பரம் வாங்கின சாப்பாடு மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. மத்தியானம் 2 மணி சாப்பிட்றேன். தோசை வாங்கி மத்தியானம் 2 மணி சாப்பிட்றேன். என்ன பண்ணுறது, இதான் டிரைவரோட லைஃபு. பார்த்து வாங்க வெளிநாட்டுக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டு கஷ்டப்படணும், அப்புறம் தான் கொஞ்சம் நமக்கு நல்லா சேஃபாக இருக்கலாம். எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஓகே, நம்ம சாப்பிட்டு பேசுவோம் அடுத்து. பசி தாங்க முடியல எனக்கு. அடுத்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா போஸ்ட் ஆஃபீஸு. இதுக்கு பின்னாடி தான் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க லொக்கேஷன். ஒன்லி 1 மினிட் தான். அப்படியே யூட்டன் அடிச்சு அப்படியே உள்ளே போயிட வேண்டியதான். போஸ்ட் ஆஃபீஸ் வரப்போகுது. வாங்க, இந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவில். அவங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க, உள்ளே போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இதாக இருக்குது பாருங்க, இதான் அந்த போஸ்ட் ஆஃபீஸு. சவுதி போஸ்ட்டு அப்படின்னு போட்டுக்கலாம். இதான். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பார்சல் வாங்கிட்டு ரூமுக்கு கிளம்புவோம். அவ்வளோதான், இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிமேட்டுக்கு நைட்டில் தான் வரும். ஓகே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். ஓகேவா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டில் வீடியோவில் பார்ப்போம்.